வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் விறுவிறுப்பான தேர்தல் முடிவுகள் ஒருபுறம் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் காலை 9 மணி நிலவரம் யாருக்கு சாதகமாக வந்து அமைய போகிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். நாடு முழுவதும் தற்போது என்னதான் தற்போதைய வரை 310 தொகுதிகள் முன்னிலையில் இருக்கிறாங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் 310 தொகுதிகளில் தனி பெரும்பான்மையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க முன்னிலையில் இருக்கிறாங்க, அவங்களும் அவங்களுடைய கூட்டணி கட்சியினரும். இது திமுகவினருக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட காங்கிரஸையும் நம்ம குறை சொல்லிவிட முடியாது. காங்கிரஸ் இந்தியா கூட்டணி தற்போதைய சூழ்நிலை வரைக்கும் 170 தொகுதிகள், 125க்கு மேல தாண்ட வாய்ப்பில்லை அப்படின்னு சொன்னதுல 9 மணி நிலவரப்படி 170 தொகுதிகள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அங்க லீடிங்ல போறது ஒரு வலுவான, மிக வலுவான ஒரு நிலையை நோக்கி சென்றுகிட்டு இருக்கிறத நம்மளால வந்து இங்க பார்க்க முடிகிறது. நம்முடைய தமிழ்நாட்டுல அன்றும் இன்றும் என்றும் கிங் ஆஃப் டிஎம்கே அப்படின்னு சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல டிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதீத முன்னிலை வகிக்கிறதையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. மற்ற மாநிலங்கள்ல நம்முடைய ஆந்திர பிரதேசம் அந்தந்த மாநிலங்கள்ல கட்சிகளுடைய நிலவரங்களும் கள நிலவரங்கள் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா மாறிக்கிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் படி கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திமுக மிகப்பெரிய ஒரு கள நிலவரத்தை வந்து பாத்தீங்கன்னா நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது இங்கு உறுதியாகியிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்று அண்ணாமலையின் பிறந்த நாள் வேற. அண்ணாமலையுடைய பிறந்த நாள்ல இன்று நிச்சயமாக தோல்வியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நோக்கி நகர்கிறார்களா? ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் தற்போதைய சூழ்நிலையில 2 தொகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா அவங்க முன்னிலை வகிக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினர் தமிழகத்தில் கருத்து கணிப்புகள் மேபி உண்மையாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். ஏன்னா திருச்சி தொகுதியில அமமுக தற்போது முன்னிலை பெறுகிறார்கள். காலையிலிருந்து கோவை தொகுதியில பெருசா வந்து எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா வெற்றியை நோக்கிய நகர்வை வந்து பாத்தீங்கன்னா எடுத்ததாக சுத்தமா வந்து தெரியல அப்படின்னே வந்து சொல்லலாம். தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் தன்னை ஒரு தலைவராக மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா நிரூபித்துக் கொண்டு இருக்கிறார் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். தமிழகத்தின் முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான தலைவர் என்பதை நிரூபித்துக் கொண்டு இருக்கிறார் அப்படின்னே வந்து சொல்லலாம். பட் இருந்தாலும் இந்தியாவின் அந்த ஆட்சி என்பது 10 மணிக்கு பிறகுதான் உறுதியாக கூற முடியும் எது முன்னிலையை நோக்கிய நகர்வை எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம பொறுத்து.